இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச ஒயிட் குருமா தான் பண்ண போகிறோம். அதுவும் கொண்டக்கடலை யூஸ் பண்ணி பண்ணும்போது அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல தேவையே இல்லை. ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். நாலு பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு எட்டு முந்திரி பருப்பும் சேர்த்து எடுத்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல பெருஞ்சீரகத்தை சேர்த்து அது பொரிஞ்சதும் நாலு பச்சை மிளகாவையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அடுத்ததாக சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆயில் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். குருமா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, நட்சத்திர சோம்பு, கல்பாசி சேர்த்து தாளிச்சிக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக நாலு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொண்டக்கடலையை ஊற வச்சு அதை அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து கலந்து விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இது மாதிரி நிறைய சைட் டிஷ் ரெசிபீஸ், நல்லா ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். தேங்காவை நல்லா கலந்து விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக குருமா ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.